சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மாதிரி ஒரு புலம்பல் vlog. So எல்லாரும் பார்க்கணும்னு இல்லை, நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்க, நம்ம வெப்சீரிஸ் குறித்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா பாருங்க.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம் பாத்துக்கலாம்.
இப்போ என் கூட யார் இருக்கான்னு பார்த்தா கல்யாணி வந்து watermelon juice போட்டுட்டு இருக்கா. நான் இப்போ வந்து தூத்துக்குடியில இருக்கேன். நம்ம பசங்க எல்லாரும் சென்னையில இருக்காங்க. ஏன் அவங்கள விட்டுட்டு இங்க இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காசு இல்லை. காசு இல்லை. வெப்சீரிஸ் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி வெப்சீரிஸ் எடுக்கிறாங்க, வெப்சீரிஸில் அவங்களுக்கு லட்ச லட்சமாக பணம் வருது அப்படிலாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே உண்மை என்னன்னா, வெப்சீரிஸ் எடுக்கிறதுக்கு எல்லா வெப்சீரிஸுக்குமே ஒவ்வொரு பொருளை வச்சு வச்சு தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அம்மாவோட செயின், என்னோட செயின், காரு அப்படின்னு ஒவ்வொன்றையும் விற்று தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ லாஸ்ட்டாக எல்லாமே விற்று முடிச்சாச்சு. அதனால இப்போ வெப்சீரிஸ் பண்ணுறதுக்கு சுத்தமாக காசு இல்லாதனால இங்கே ஒரு இடத்துல வந்து இந்த கார் விற்றோம் இல்லையா, அந்த கார் விற்ற இடத்துல வந்து நமக்கு திருப்பி காசு தர வேண்டிய ஒரு 1 லட்ச ரூபாய் திருப்பி தர வேண்டியிருக்கு. அதை வாங்குறதுக்காக வந்தேன். இன்னைக்கு காலையிலேயே அங்கே அலைஞ்சிட்டு வந்தோம். வெயில இப்போதான் சுற்றிட்டு வந்தோம். போனோம். ஆனால் அவங்க வந்து காசு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால வேற வழியே இல்லை, இப்போ வேற ஏதாவது ஆப்ஷன் தான் பார்க்கணும். ஸோ இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்களும் வெப்சீரிஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதுல ஏகப்பட்ட செலவு ஆகுது. போன எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஆர்டிஸ்ட்ன்றப்போ அவங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டுமே எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். யாருமே பணக்காரங்களாம் கிடையாது, பசங்களும் நிறைய கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த பிரிவினை பாவம் அவங்க அங்க இருக்காங்க, நான் இங்க இருக்கேன். காசு பணம்லாம் புரட்டிட்டு இங்க இருந்து போகணும். நான் எப்போ நான் போறேனோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஷூட் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எடிட்டு, அதுக்கப்புறம் தான் டப்பிங்கு, அதுக்கப்புறம் தான் டிஐ, அப்புறம் தான் கலர் கரெக்ஷன், எல்லா ஒர்க்கும் முடிச்சு அவுட் கொடுக்கணும். இதனால மட்டும் தான் இவ்வளோ டிலே ஆகுது. இவங்க வந்து திமிர்ல ரொம்ப டிலே பண்றாங்க, அசால்ட்டா இருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நாங்க போன எபிசோட்லயே புலம்பி இருக்கணும். சரி, அதெல்லாம் சிம்பதி கிரியேட் பண்ணி இவன் வந்து வியூஸ் வாங்குறான் அப்படிங்கிற பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எதையுமே காட்டிக்காம நாங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு அது பேர் வந்தாலும் பிரச்சனை இல்லை. இனிமேல் சிம்பதி கிரியேட் பண்ணி நான் வியூஸ் வாங்கினேன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. மக்கள்கிட்ட கனெக்டடா இருக்கேன் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்குவேன். ஸோ வந்து இனிமேல் எல்லா அப்டேட்டும் நான் உங்கள்கிட்ட புலம்பி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது எந்த அளவுக்கு நல்லது இல்லை, இது கரெக்டாக தப்பாலாம் தெரியல. எது எப்படியா இருந்தாலும் மக்கள்கிட்ட கனெக்டடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்தோம். என்னென்ன எப்போ எங்கே இருக்கோன்ற வரைக்கும் மக்கள் வந்து, அதாவது நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தஞ்சாவூர்ல தானே இருந்தீங்க, தஞ்சாவூர்லேருந்து மதுரை வந்துட்டீங்களா அப்படின்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோம் அப்படின்னு நிறைய பேருக்கு யூடியூப்ல இருக்கிற மேக்ஸிமம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கே தெரியல. அது ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்குது. அதனால இனிமேல் இந்த மாதிரி ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கேன். அதையும் தாண்டி சீனியர் ரசிகன், ராஜமகிழினி, கோமாளிஸ், ஸ்ட்ரைக் அடிப்போம், இப்படி எல்லா சேனல்லையுமே முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் 4 சேனல்லையுமே கண்டிப்பா vlogs வந்துட்டே இருக்கும். ஏன்னா தனியா நமக்கு இப்போ ஒரு எடிட்டர் கிடைச்சிருக்காரு. அந்த எடிட்டர் வந்து நான் சாதிச்சுட்டு தான் அவங்க முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அதனால அவரை பத்தி இன்னும் மேற்கொண்டு அப்டேட், அவர் பேர் கூட ரிவீல் பண்ண முடியல.
அவ்வளவு பெரிய சித்தா.
ஸோ எடிட்டர் ஒருத்தர் கிடச்சிருக்காப்புல, அவர் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாரு. எல்லாருக்கும் டெய்லி ஒரு vlog கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி கொடுக்க முடியலனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாலும் இனிமேல் vlogs ரெகுலராக வர்றதுக்கு அவர் பொறுப்பு. அவர் பேரில் இருக்கிற நம்பிக்கையில் நாங்களும் சொல்கிறோம். 4 சேனலையுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் 4 சேனல்லையுமே ரெகுலராக vlog வரும். டெய்லி கொடுக்க முடியலனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாலும் இனிமேல் vlogs ரெகுலராக வர்றதுக்கு அவர் பொறுப்பு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இப்போ இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா, வீட்டில இருந்து நாங்கள் என்னென்ன பண்ண போறோம்ன்றது தான் vlog பார்க்க போறோம். எப்பவுமே கல்யாணி வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடும். அது வரைக்கும் நான் என் வீடியோ ஏதாவது எடிட் பண்ணிட்டு இருப்பேன். இல்லைன்னா அடுத்தது ஏதாவது வேலைகள் இருந்தால் அதை மாதிரி பார்த்துட்டு இருப்பேன். இந்த இல்லைன்னா பசங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு கோஆர்டினேட் பண்ணிட்டு இருப்பேன். இப்படிதான் இருக்கும். இப்படிதான் என் டே போகும். 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். 5 மணிக்கு இவங்க வந்த உடனே ரீல்ஸ் எடுக்க போவேன். 5 மணிக்கு, அதனால தான் டிலே ஆகுது. 5 மணிக்கு ரீல்ஸ் எடுத்துட்டு ஒரு 6 மணிக்கு வந்துட்டு 6:30க்கு எடிட் பண்ணி 7 மணிக்குள்ள அப்லோட் பண்ணணும். இப்படிதான் டெய்லி ரொட்டீன் போயிட்டு இருக்கும். இன்னைக்கு கல்யாணி வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் சில சேட்டைகள் நடக்கும். அந்த சேட்டைகளை தான் உங்களுக்கு vlog கொடுக்க போறோம். வாங்க வீடியோ போகலாம்.
வெட்டிடவா? வெட்டிடவா?
கல்யாணியை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு ஜூஸ் போடுற இது என்ன சொல்றது, வேலை கூட இல்லை. அந்த வேலையும் இவரே பார்த்துருவாரு.
இது நீயா நான் சொல்லுவானா? நான் ஜூஸ் மட்டும் தான் அவன்கிட்ட கேளுங்க, அவன் என்ன சாப்பிடுவான்னு. பழம் மட்டும் தான் சாப்பிடுவா. பழத்துக்கு நான் எங்க போறது?
நீ என்ன இல்லை சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்ல.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க? என்ன சாப்பிடுவீங்க சொல்லுங்க மேடம். அவ பழம் தான் சாப்பிடுவா.
அதே மாதிரி ஜூஸை படுத்த வந்து ஜூஸ் தான் வேணும்னு சொல்லக்கூடாது.
இது என்னதுல?
ஏன் நாட்டு சக்கரை.
தேனு. ஓ, சுகர் போட மாட்டீங்க, நாட்டு சர்க்கரை. என்னடா வேர்த்து ஊத்தி
ஏங்க அப்பா என்ன
இவன் சுந்தர் ஒண்ணு சொல்லுவான்ல, அந்த மாதிரி இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சுட்னா டைட்
அப்படியா? அப்படி இல்லையா? அப்படியே இருக்கேன்.
நான் சொல்லல,
இல்ல நான் அப்படியே இருக்கேன்.
இவன் யாரு சொல்லுவா? சுந்தர் சொல்ல மாட்டான், கிருபா சொல்லுவானோ? கிருபா இல்ல, அப்படியே சிறிதளவு தண்ணி.
செய்முறை சொன்னா தப்பு ப்ரோன்றாங்க கமெண்ட்ல. ப்ரோ இப்படிலாம் செய்யக்கூடாதுமா, நம்ம செய்யறதான் செய்முறையா இருக்கணும். தெரியலையா?
இது கூட பரவாயில்ல. சரி, watermelon juice போடுறாங்க. அன்னைக்கு என்ன எதுல ஜூஸ் போட்டீங்களா?
வெள்ளரிக்காய்
வெள்ளரிக்காய். வெள்ளரிக்கால ஜூஸ் போட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இருக்கும்னு தெரியும், அது வீட்டுல ஜூஸ் போட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளரிக்காய் நிறைய வாங்கிட்டு வந்து நான் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வச்சேன். அதுல ஜூஸ் போடுறேன்ற பேர்ல ஒண்ணு பண்ணியிருந்தானுங்க பாருங்க. தாய் கடைசியில எல்லாத்தையும் தூரம் தான் ஊத்துச்சு. இதே மாதிரி நிறைய வேஸ்ட் பண்ணிருக்காங்க. இதாவது குடிக்கிற மாதிரி வருமான்னு தெரியல.
பக்காவா இருக்கும்.
குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்றோம். அப்புறம் அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். எங்க காட்டுறேன். தூங்குறாங்கோ.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
வரேன்.
இங்க ஃபோன் ரீல்ஸ் பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக தூங்கிடுறது.
வணக்கம்னா மாப்பிள.
தூக்கம் வரலன்னா ரீல்ஸ் பார்க்கறது. இந்த கப்புள் கிரியேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. நான் பேர் மென்ஷன் பண்ணேன்னா ஒருத்தர் பேர் மென்ஷன் பண்ணிட்டு ஒருத்தர் பேரை விட்டனால சங்கடமா போயிடும். அதனால பேர் மென்ஷன் பண்ணல. நிறைய கப்புள் கிரியேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, என்ன என்ன பண்றாங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க கரெக்டா. அந்த பிள்ளையா, அந்த பிள்ளைக்கு இப்போ குழந்தை பிறந்துருச்சுல, குழந்தை வெயிட் இவ்வளவுதான் இருந்துச்சாமே, அந்த பிள்ளைக்கு இதுவா நார்மலா சிசரினா அப்படின்ற வரைக்கும் எல்லாம் தெரியும். அந்த பிள்ளைய அவங்க அங்க அவங்க வீட்டுல இருக்காங்களா இங்க இருக்காங்களான்ற வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க குடும்பமே இங்க இப்படிதானே இருக்கு. அதனால எல்லாம் கரண்ட் அப்டேட்டா இருக்கும். இப்போ வீடியோஸ் ஃபுல்லாவே இந்த கிட்ஸ் வீடியோ, குழந்தைங்க வீடியோஸ் இதாக பார்க்கறது. டிவி இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம ஷார்ட்ஸ் பார்த்தாலே குழந்தைங்க வீடியோவாக இருக்கும். அது எல்லாமே கரண்ட்டாக ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே கரண்ட் அப்டேட்ல இருக்காங்க. அவங்க மூலமாக நாங்களுமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். யார் எங்கே போகிறா என்ன வர்றான்னு நம்ம பார்க்கல, ஆனால் அம்மா மூலமாக தான் நம்மளுக்கே தெரிய வருது. கிளி ஜூஸ் ரெடி. என்ன ஜூஸே காணும், வெட்டி போட்டு கொண்டு வர்றதுக்கு எதுக்குல ஜூஸ் பேரா இதுக்கு?
இல்ல தண்ணியா இருக்கும், அதான் கட்டியா இருக்கும்.
இல்ல இங்க பாருங்க, இப்படி இப்படி இருக்குமா
நல்லா
ஜூஸ்? இல்ல இதை வெட்டி போட்டு கொண்டு வர்றதுக்கு பேர் ஜூஸால?
ஏன் மிக்சியில் போட்டு அடிக்க சொல்லி வேற கொட்டைக்கெல்லாம் அரைஞ்சிரும், பரவாயில்லையா?
ஆமா பின்ன
கொட்டாரியம் எப்படியும் பரவாயில்லைங்க. ஜூஸ் கடையிலே இப்படிதான் தருவான். ஆனா வந்து தண்ணியா ஊற்றி தருவான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்படி
நான் கட்டியா இருக்கும்.
இல்ல மனசாட்சி இல்லாம சொல்றீங்களே இப்படி தருவான்னு.
சரி ஒரு மடக்கு முடியும் அப்படின்னு.
இல்ல அதை வெட்டி போட்டு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்ல. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குமே.
இது எப்படி குடிக்க முடியும்? எடுத்து இங்கதானே
அடங்கொம்மால.
நல்லா இருக்கா அப்படி டேஸ்ட்? டேஸ்ட் மட்டும் சொல்லு.
வெட்டி தரதான் நானே வெட்டி சொல்றேன்.
ஏன் தண்ணியா என்ன இருக்கு?
நாட்டு சக்கரைன்னு பில்டப்பு இல்ல தேனு. இப்படி வெட்டி தர்றதுக்கு தான் நாட்டு சக்கரை தேனு.
பாருங்க, இது தனியா தான் இருக்கு. ஆனா நம்ப மாட்டேங்கான். நான் சரி கட்டியா கொடுத்து தண்ணி ஊத்தி கொடுத்துருக்கேன். தனியா தானே இருக்கு. யாரெல்லாம் தனியா இருக்கு?
அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு ரியாக்ஷன்.
போ
நல்ல தூக்கம் காய்ச்சிட்டு தலைவலி வர போய் பாரு.
ஏமா நீங்க 2 மடை குடிங்க, தலைவலிலாம்
தலைவலிக்கு மருந்து
தலையெல்லாம் பறந்துடும். இப்ப நீங்க ஒரு வாயை வச்சு பாருங்க.
சாப்பாடு
வெட்டி போட்டு கொண்டு வந்துட்டு ஜூஸுங்கிறாமா. இத தர்பூசணி பழத்தை அப்படியே வெட்டி தந்துட்டு ஜூஸுங்கிறா. இதுக்கு பேரு
இனிப்பு.
ஒரு இனிப்பே போடலையா? பழத்துல உள்ள இனிப்புல
எப்பா குடி பாப்பா.
நாட்டு சக்கரை.
அது போடணும். அது
எப்படி
சாப்பிட்டுட்டு குடிங்க.
இப்போ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவான். வேற ஒருத்தங்க செஞ்சதா நினைச்சுக்கோ கல்யாணி.
சூப்பரா இருக்கு.
குடியில முதல்ல எனக்கு பிடிக்கும்,
குடிக்கிற மாதிரியே ஜூஸ் அது.
சாப்பிடணும். இது சாப்பிடுற ஜூஸ்.
நீங்க தர்பூசணி அதாவது கொஞ்சம் தனித்தனியாக நறுக்கி
ஏங்கப்பா
சூப்பரா பண்ணிருக்காங்க. யார் ப்ரோ?
கேளு, அவளால் தனித்தனியாக நறுக்கி குடிக்க குடிக்கிற மாதிரி அந்த பிரயோஜனமும் இல்லாம இப்படியும் இல்லாம.
சரி, இப்போ நம்ம தண்ணி அவனுக்கு அப்படிதானே? அவனுக்கு தண்ணியா
ஆமா, தண்ணி ஊற்றி
வரப்போற பொண்டாட்டி எப்படி எப்படி கொடுத்து வச்சோல?
புண்ணியவதி கொடுத்து வச்சவா.
புண்ணியவதியா?
ஆமா,
ஏன் இந்த ஜூஸ் போட்டிருக்கா?
ஜூஸ் மட்டுமா, அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ம்.
ராத்திரியானா பாலை போட்டு ஊற்றி ஊற்றி என்னக்கெல்லாமோ ஜூஸு ஜூஸு போட்டு குடிக்கான். பகலெல்லாம் தர்பூசணி, இந்த சைடு சாப்பாடு தான் சைடு பண்ண மாதிரி அவனுக்கு பண்ட மாதிரி.
சாப்பாடு தான் பண்ற மாதிரிங்கிறீங்க.
ஸ்நாக்ஸ் எல்லாம் அதெல்லாம் கிடையாது.
கேட்டுக்கோங்க, கல்யாணியை கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க, புண்ணியவதியா.
புண்ணியவதி
பெத்தவ அவள் ஆகு பார்த்தா எப்படி இருக்குங்க?
மாமியால இடுப்புல வச்சுட்டு பொண்டாட்டிய மத்தியில வச்சுட்டு கொண்டு போவானா? கல்யாணி ஜட்டி தெரியுது.
சும்மா விளாகே தெரியும். சட்டி இல்ல.
தைஸ்
நல்லா இருக்கா?
தண்ணி ஃபார்ம் கொண்டு வந்துட்டா கொஞ்சம் கொஞ்சமா.
எப்படி கேளு, கமெண்ட்ல கேளு. நீ தர்பூசணி பிடிச்சி தர்பூசணி எப்படி இருக்கும் ஜூஸ் மட்டும் கேளு. நீயே கேளு, மக்கள்கிட்ட கேட்டு எப்படி?
சரி சொல்லுங்க மக்களே, தர்பூசணி ஜூஸ் இப்படிதான் இருக்குமா? எனக்கு நான் இதுக்கு முன்னாடி தர்பூசணி ஜூஸ் குடிச்சது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, தண்ணியா தான் இருக்கு.
நான் குடிச்ச இடத்துல எப்படி இல்லப்பா.
மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு,
அதான் அடி மிக்சியில போட்டு அடிக்கணும்.
ஆமா,
சூப்பர்.
ஆமால, தர்பூசணி ஜூஸ் எப்படி போடுவாங்க? மிக்சியில போட்டு அடிப்பாங்களே.
மிக்சியில போட்டு அடிச்சு தண்ணியா இருக்கும்.
இல்ல எனக்கு தான் தெரியலையா, புரியல. சரி,
ஏமா கடையில கூட மணிங்க சின்னதா வெட்டி வெட்டி வெட்டிட்டு சின்னதா போடுவாங்க.
இந்த மண்டை ஆர்டர் தான் நோட் பண்ணிக்கோங்க. ஜூஸ் கடை வச்சிருக்கவங்க யாராவது நம்ம ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா இருப்பீங்க, சொல்லுங்க. இவனுக்கு புத்தி சொல்லுங்க.
புரோக்கர் தப்பா செஞ்சா மன்னிச்சுக்கோங்க.
கத்திய காட்டாத, மிரட்டியாத ஆளு ஃபாலோவர்ஸ.
ரொம்ப பிடிக்கும்.
நான் அதனால ஜூஸ் கடை வச்சிருக்கவங்க இல்ல ஜூஸ் கடையை பத்தி தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு இவனுக்கு புத்தி சொல்லுங்க.
இல்லை,
இவன் இன்ஸ்டா ஐடி நான் டேக் பண்றேன்.
சரி, ஏதோ அவன் இந்த செஞ்சானே
எவ்வளவு ஆகுது
இந்த மாதிரி அது
வெளிநாட்டுல குப்பல் ராணி குத்திட்டு போனாங்க கையால.
தேவையா?
கண்டிப்பா பாரு, இந்த கட்சியில புண்ணியம் இல்லாம
வீட்டுல இந்த நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
நாட்டு சக்கரையோட பலன்களையும் சொல்லுது.
பலன்களா நாட்டு சக்கரை சாப்பிட்டீங்கன்னா கல்யாணி மாதிரி.
ஏமா இது இட்லி பொடியா?
இட்லி பொடியா? ஏல இட்லி பொடி நாட்டு சக்கரை சொல்லி ஏமாத்திரியால. எது எதை காமிச்சா?
வெங்காயத்துக்கு மோரை விடுனா சட்னி விட போறான்.
இதுக்குதான் புண்ணியவதியாமா?
இப்போ ஆகி போச்சு. குடும்பம்ல எவ்வளவு நின்னாலோ
இதுக்குதான்
திருநங்கை எவ்வளவு இருப்பாளா? திருநங்கை எவ்வளவு தெரிஞ்சு சாப்பிடும்.
சாப்பாடு பிரிஞ்சி சாதம்.
நான் சாப்பிட மாட்டோம். இங்க உள்ள
கறினா முழுசு முழுசா கிடக்குல்ல,
கூட்டாஞ்சோறு தான் அப்படி சொல்லுது டீசெண்டா.
கிடக்குல்ல தெரியலையா?
என்னது கறியா?
சாப்பிடு, கறி நினைச்சு சாப்பிடு. Meal maker
Any time vegetarian.
வந்து பூண்டு போட்டு
நீங்க சாப்பிடலையா?
இல்ல, இப்பதானே இறக்கி அம்மா வீட்டுல எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆ.
வா உட்காருங்க சாப்பிடுங்க. தெளிவா இருக்குது திக்காயி மோரு.
ம். இப்ப அவன் தான் செய்ய போறானா?
ஆமா அதான் இருக்கு பாரு, இருக்கு இங்க இருக்குல்ல.
சோழி முடிஞ்ச. ஏம்மா அவன் அதுலயும்லாம் இது நான்
ஐயோ இது விரண்டாம். அடுப்புக்கிட்டே இருக்கு நீ போறதா கண்ணெதிரே இருக்கு.
அவன் அதுலயும் நாட்டு சக்கரை போடுவாமா?
ஐயோ உப்பு உப்பு போடு.
அன்னைக்கு அப்படிதான் தோசமா ஊத்துனிய
ஏ அது தோசை மாவு இல்ல முனி, அது தயிர் தான்.
தயிருக்கு.